ஹாய், வெரி குட் மார்னிங் எல்லாருக்கும். இன்றைக்கி ஆக்சுவலாக நம்ம எதை பற்றி பேச போகிறோம் இந்த டாப்பிக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற ஸ்கூலுக்கு, ஐ மீன் ரூரலில் இருக்கிற school plus teachers plus parents, இவங்களுக்கு சம் அட்வைஸாக கொடுக்கல, நம்மளுக்கு தெரிஞ்ச சில டிப்ஸாக கொடுக்குறோம். ஓகேங்களா? ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அப்படின்னாக்கா, இப்போ வளர்ந்த நாடுகளில் நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ பின்லாந்து, ஜப்பான், சைனா இந்த மாதிரி நாடுகள்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா அவங்களோட எஜுகேஷன் சிஸ்டமே ஸ்டார்ட் பண்ணுறதே நியர்லி பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 வயசுக்கு மேலே அப்படி தான். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம பசங்க சீக்கிரமாக தெரிஞ்சுக்கணும் எல்லா விஷயத்தையும், நம்மள மாதிரி இல்லாமல் நம்ம பசங்க கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்றதுனால இந்த எல்கேஜி, யூகேஜி, அதுக்கு முன்னாடி ப்ரீகேஜிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஓகே, பரவாயில்ல, சரி, ரொம்ப இந்த இருக்கிற நவீன காலகட்டத்தில் சீக்கிரமாக லேர்ன் பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லை. சரி, ஓகே, நம்ம போய் சேர்த்துட்றோம். பட் ஆனால் நம்ம அந்த குழந்தைக்கு தெரியாது நம்ம ஏன் அந்த டைம் இந்த வயசில் ஸ்கூலுக்கு போகிறோன்றது. ஏன்னா நம்ம படிக்கும் போதெல்லாம் நம்மளை அஞ்சாவது ஒன்றாவதுலேருந்து தான் சேர்த்தாங்க, 5 வயசுலேருந்து தான் சேர்த்தாங்க. அந்த எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்களோட நிலமை எப்படி இருக்குன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன் ஸ்கூலுக்கு போகிறேன்னு அதுக்கும் தெரியாது. அங்கே டீச்சர்ஸ்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்களும் A for apple B for பால்னு சொல்லிவிட்டு அது என்ன சொல்லிக் கொடுக்கணுமோ அவங்க மேனேஜ்மெண்ட்லேருந்து கொடுத்த ப்ரெஷர் தாங்க முடியாமல் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறது, சரி ஓகே, பட் பரவாயில்ல, நீங்கள் சொல்லிக் கொடுங்க. ஆனால் எல்கேஜினா அட்லீஸ்ட் அந்த அப்ரிவேஷனாச்சும் சொல்லிக் கொடுக்கலாம்ல. Lower kindergarten, upper kindergarten, இந்த மாதிரி அதனாச்சும் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா அந்த பசங்களுக்கு நம்ம என்ன படிக்கிறோன்றது கூட தெரில. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, ஷூ இதெல்லாம் போகிறத நான் தப்புன்னு சொல்ல வரல. இப்போ இங்கிலீஷ்காரன் நாட்டில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு மேக்ஸிமம் அவன் வாழ்நாள் முழுக்க குளிர்லேயே இருப்பான், பனியிலே இருப்பான். அவன் வந்து அந்த டையை கழுத்து வரையும் இழுத்து பிடிச்சி கட்டிக்கிட்டு அந்த சாக்ஸ் போட்டுக்கிட்டு கையில் க்ளோஸ் போட்டுக்கிட்டு இருக்குது எனக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. அவனுக்கு அந்த தகவமைப்பு அப்படி இருந்தால் தான் பசங்க நல்லா இருக்குன்றது அவனோட மைண்ட் செட். நம்ம அவனை ஃபாலோ பண்ணலாம், தப்பு கிடையாது. அதுக்காக அப்படியேவா இப்போ நீங்கள் ஷூ போடுறது கூட நான் ஏற்றுப்பேன். ஏன்னா சின்ன பசங்க நடக்க தெரியாமல் ஸ்டெப்ஸில் இல்லை நடக்கும்போது எங்கே இடிச்சிப்பாங்க. ஸோ அதனால் ஷூ போடுறீங்க, I can understand, அதை நான் ஒத்துக்கிறேன். அதே போல் என்னன்னாக்கா படத்தில் சொல்கிற மாதிரி நீங்கள் டவல் எடுத்து வர சொல்கிறீங்க, ஜங்க் ஃப்ரூட்ஸ் கொண்டு வர வேணான்னு சொல்கிறீங்க, இது இதெல்லாமே ஓகே தான். பட்டு அந்த டவல்லாம் எடுத்து வர சொல்லி அதுக்கு மடியில் போட்டு அதை சாப்பிட வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு என்னென்ன சொல்லிக் கொடுக்கணுன்னா, படத்தில் சொல்கிற மாதிரி தான் அந்த சிந்தாமலாம் சாப்பிட சொல்லிக் கொடுக்கணும். சாப்பாட்டுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், உணவு எவ்வளோ ரொம்ப முக்கியம், அது எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம தட்டுக்கு வருது, ஐ மீன் நம்ம டிஃபன் கேரியருக்கு வருது, இதை மாதிரிலாம் சொல்லிக் கொடுக்கணும். இது ஒன்று. அதுக்கப்புறமா கொஞ்சம் கூட மேனேஜ்மெண்ட்லாம் நான் சொல்கிறத கொஞ்சம் ரெஃபர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கிலீஷ்காரன் ரெயின் ரெயின் கோ நிறைய பேர் சொன்னது தான் அப்படின்னு பாட்டு பாடுறான்னு வச்சுக்கோங்களேன். ரெயின் ரெயின் கோ வேணால் அவனுக்கு அந்த பனியாகவே இருக்கும், மழையாகவே இருக்கும், அதனால் அவன் அந்த பாட்டை பாடுறான். நம்மளுக்கு மழை எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு தெரிய வேணாம். நம்மளுக்கு ஏற்கனவே இருக்கிற முக்கால்வாசி நீர்நிலைக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி பாட்டெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் சிலபஸ் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்ன்றது என்னோடய கருத்து. சரி, ஓகே, இது அதுக்கப்புறமா ஒன்றாவதுலேருந்து பார்ப்போம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த கல்ச்சுரல் அண்ட் டான்ஸிங் ப்ரோக்ராம் சொல்லிட்டு நீங்கள் ஒன்று நடத்துகிறீங்களா, ஆண்டு விழா. அது நான் படிக்கும்போதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பேச்சு போட்டி, ஒரு கட்டுரை போட்டி, இந்த சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்களை பற்றி பேசுகிறோம் அந்த மாதிரினா நம்மளுக்கே நம்ம அறியாமல் ஒரு நாட்டுப்பற்றோ இல்லை ஒரு தேசப்பற்றோ நம்மளுக்கு வரும். ஆனால் நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, தேவையே இல்லாமல் கலர் கலராக ட்ரெஸ்ஸை போட்டு, அந்த ட்ரெஸ்ஸுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு டான்ஸை போட்டு, அதுக்கும் சம்மந்தம் இல்லாத சினிமா பாட்டை போட்டு விட்டு ஆட வைக்கிறீங்க. அது இதில் பெரிய கொடுமை என்னன்னா, அந்த பேரண்ட்ஸால் அந்த ட்ரெஸ்ஸை வாங்க முடியுமா இல்லையான்னு கூட தெரியாது. தேவையில்லாமல் அதுவும் இந்த ரூரலில் இருக்கிற அந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதெல்லாம் யார் கேட்டால்? நான் நம்ம பசங்க டான்ஸ் ஆடக்கூடாது, பாட்டு பாடக்கூடாதுன்னு சொல்கிற பிற்போக்குத்தனமான ஆள்லாம் கிடையாது. ஆனால் ஆக்சுவலாக நம்மள இப்போ நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 100 பேர் இருக்குன்னா அதில் 90-95% நம்மளே ரொம்ப கஷ்டப்படுற ஆள் தான். நம்ம வீட்டுக்கு ஃபஸ்ட்டு தேவை, எல்லோரும் சொன்னது தான், நான் புதுசாக சொல்லலை. நம்ம வீட்டுக்கு ஃபஸ்ட்டு தேவை ஒரு டாக்டரு, ஒரு இன்ஜினியர், ஒரு வக்கீல், அந்த மாதிரி தான். அது தானே நம்மளுக்கு தேவை ஃபஸ்ட்டு. நம்மளுக்கு இப்போ நம்ம நான் ஆட வேணாம் பாட வேணாம்லாம் சொல்லலை. ஆனால் நீங்கள் ஒரு கல்ச்சர் ப்ரோக்ராம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும், கொண்டு போகலாம். என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நாங்கள் படிக்கும்போது மேடை நாடகம்லாம் போடுவோம். அது ரொம்ப காமெடியாகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து அதில் கருத்தும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில நாடகத்தை இப்போ பார்க்க முடியல. அதுபோல் பார்த்தீங்கன்னா அந்த பேச்சு போட்டியெல்லாம் பசங்க வீரதீரமாக பேசுறது, இந்த கையை உயர்த்தி பேசுறது, அந்த லோ பீச்சு ஹை பீச்சு அந்த மாதிரி பேச்சு எங்கே பார்க்க முடியல. இந்த கையெழுத்து போட்டின்னு ஒன்று வைப்பாங்க, யார் ஹேண்ட் ரைட்டிங் அழகாக இருக்குது அப்படின்னு பார்க்கறது. அதெல்லாம் இப்போ கேள்வி கூட, ஐ மீன் கேள்வி கூட பட முடியல அந்த மாதிரி போட்டிலாம் வைக்கிறது. நீங்கள் ஆக்சுவலாக என்னன்னாக்கா, இந்த ரூரலில் இருக்கிற எல்லா ஸ்கூலுக்குமே நான் வைக்கிற ஒரு கோரிக்கை என்னென்னா, பேசிக்காக பசங்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்னா என்னென்னு சொல்லிக் கொடுக்கணும். அவன் எப்படி ஒரு ஸ்டேஜ் ஃபியர்னஸ் இல்லாமல் நாளைக்கு போய் ஒரு இடத்துல ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும், அவன் என்ன பண்ணணும், அந்த ஸ்டூடெண்ட்ஸ் நாளைக்கு. இன்னும் கொடுமையான விஷயம் என்னென்னா, இங்கேருந்து வர பசங்க யாருமே 11th படிக்க போகிறான், 10th படிச்சுட்டு பாஸ் ஆகி 11th படிக்க போகிறான்னா அந்த ஸ்கூல் அப்ளிகேஷன் கூட ஃபில் பண்ண கெப்பாசிட்டி இல்லாமல் தான் நீங்கள் அனுப்புகிறீங்க. நீங்கள் கோச்சிங்னாலும் கிட்டத்தட்ட இதுதான் உண்மை. அவன் யாரையோ ஒருத்தவங்கள தேடுறான். அதே போல் வந்து மாணவர்களுக்கு ஒழுக்கம் அப்படின்ற பேராமீட்டர் நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்களா இல்லையானே தெரியல. அது ரொம்ப ரொம்ப மிஸ் ஆகுது. ஸோ வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி நிறைய பேர் சொன்னீங்க. அதனால தான் நம்ம ஷார்ட்டாக போட வேண்டிய சொல்ல வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸ்கூல்ஸை பொறுத்த அளவுக்கு நான் எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா, டீசெண்டான ஒரு பையனை உருவாக்குறது முக்கிய பொறுப்பு அந்த ஸ்கூல் கையில் இருக்குது. ஏன்னா பேரண்ட்ஸ்கிட்ட இருக்கிறத விட ஸ்கூலில் தான் ஒரு பையன் வந்து அந்த அந்த அடல்ட் ஏஜில் ரொம்ப அதிகமாக இருக்கிறது அந்த ஏரியா தான். ஸோ ஸ்கூல் தான் வந்து அவனை ரொம்ப ஒரு ஒழுக்கமான பையனாக வளர்க்க முடியும், வார்த்தெடுக்க முடியும். ஸோ that இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற மேனேஜ்மெண்ட்லாம் கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.